ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, தந்தையின் கூடவே மிகவும் அதிகமான மகிமை யாருக்கு மற்றும் எவ்வாறு ஏற்படுதுன்னு கேட்குறாங்க பாபா. தந்தையின் கூடவே பாரதத்திற்கும் மிகவும் மகிமை இருக்குதுங்கிறாங்க. பாரதம்தான் அழியாத கண்டமாக சொர்க்கமாக ஆகுது. பாரதவாசிகளை செல்வந்தராக, சுகமாக மற்றும் தூய்மையாக தந்தை தான் ஆக்கியிருந்திருக்காரு. கீதைக்கும் அளவற்ற மகிமை இருக்குது. அனைத்து சாஸ்திரங்களுக்கும் முதன்மையானது கீதையாக இருக்குது. நீங்கள் சைதன்யமான ஞான கங்கைகள்ங்கிறாங்க பாபா. உங்களுக்கு மிகவும் மகிமை இருக்குது. நீங்கள் தான் நேரடியாக ஞான கடலின் மூலம் உருவானவர்கள் அப்படின்னு பாபா தந்தையின் கூடவே மிகவும் அதிக மதி மகிமை பாரதத்திற்கும் நமக்கும் இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதம் கண்டத்தின் மகிமையை பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாரதம் தான் அழியாத கண்டமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. பாரதம் மட்டும்தான் சொர்க்கம்னு அழைக்கப்படுது. பாரதவாசிகள் மட்டுமே எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறாங்க, நரகவாசியாக ஆகுறாங்க. இவர்களே மீண்டும் சொர்க்கவாசியாக ஆகுறாங்க. இந்த நேரம் அனைவரும் நரகவாசியாக இருந்தாலும் மற்ற அனைத்து கண்டங்களும் அழிந்தாலும் பாரதம் மட்டும் அழியாதுங்கிறாங்க பாபா. பாரத கண்டத்தின் மகிமை அளவற்றதாக இருக்குது. பாரதத்தில் தான் தந்தை வந்து நமக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறாரு. இதுதான் கீதையின் புருஷோத்தம சங்கம யுகமாக இருக்குது. பாரதமே மீண்டும் புருஷோத்தம நிலை அடைய வேண்டும் அப்படின்னு பாபா பாரத கண்டத்தின் மகிமையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாரதவாசிகள் பாபாவை எவ்வாறு தவறாக குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதில், முழு உலகத்தின் அனைத்து அதிகாரங்களும் நிறைந்தவர் என ஒரு பகவானை மட்டும்தான் சொல்ல முடியும். இதை குழந்தைங்க நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. பாரதவாசிகள் மிகவும் தவறாக அவரை அந்தர்யாமின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அதாவது அனைவருடைய உள்மனதையும் அறிந்தவர்னு சொல்கிறாங்க. நான் யாருடைய உள்மனதையும் தெரிந்து கொள்றதில்லைன்னு அப்பாவும் நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சதோ ரஜோ தமோவில் வருவது என்னென்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த உலகம் புதியதிலிருந்து பழையதாக, பழைய நிலையிலிருந்து புதியதாக எப்போது ஆகுதுன்னு கேட்குறாங்க பாபா. இது மனிதர்களுக்கு தெரியவே இல்லைங்கிறாங்க. ஒவ்வொரு பொருளும் புதிய நிலையிலிருந்து பழைய நிலைக்கு, அதாவது சதோ ரஜோ தமோ நிலைக்கு அவசியம் வந்து தான் சேருங்கிறாங்க. மனிதர்களின் நிலையும் அந்த மாதிரி தான் ஏற்படுது. குழந்தை பருவம் சதோ பிரதானமாகவும், பிறகு வாலிப பருவம், பிறகு வயோதிக பருவமும் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. அதாவது ரஜோ தமோ நிலைக்கு வர்றாங்க.
வயோதிக சரீரமான பிறகு அதை விட்டுட்டு மீண்டும் குழந்தையாக ஆகுறாங்க அப்படின்னு பாபா சதோ ரஜோ தமோவில் உலகமும் மனித நிலைகளும் மாற்றமும் ஏற்படுதுன்னு சொல்லி பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு திரிமூர்த்திகளை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, திரிமூர்த்தி பிரம்மா விஷ்ணு சங்கரரை படைத்தது யாருன்னு கேட்குறாங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபா. திரிமூர்த்தி பிரம்மா என கூறினாலும் அர்த்தத்தை புரியாமலே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. திரிமூர்த்தி சிவன் என்று தான் சொல்லணும், திரிமூர்த்தி பிரம்மா கிடையாது. தேவதேவ மகாதேவன்னு பாடப்பட்டிருக்குங்கிறாங்க பாபா. சங்கரரை மிக உயர்வாக வைத்திருக்கிறாங்க. ஆக திரிமூர்த்தி சங்கர்னு சொ கூற வேண்டும் அல்லவான்னு கேட்குறாங்க. பிறகு திரிமூர்த்தி பிரம்மான்னு ஏன் சொல்லணும்? சிவன் படைப்பவராக இருக்கிறார். பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலம் பிராமணர்களை படைப்பதாக சொல்லப்படுது அப்படின்னு பாபா திரிமூர்த்திக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. பிரம்மத்தை யாருடன் ஒப்பிட முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பிரம்மத்தை பகவான்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு நிராகார சிவன் தான் பகவான். அவரே அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறாரு. ஆத்மாக்களாகிய நமது இருப்பிடம் பிரம்மாண்டம், இரு இனிமையான வீடு தான் அதுங்கிறாங்க பாபா. அதனால் அங்கிருந்து நாம் ஆத்மாக்கள் இங்கு நடிப்பதற்காக வந்திருக்கிறோன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தத்தத்துவம் என்பதன் சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நாம் ஆத்மாக்கள் சாந்தி தாமத்தை சேர்ந்தவங்க, பிறகு சுகதாமத்தில் வந்து சேர்ந்திருக்கிறோம். எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்தோம், நாமே அதுவாக ஆகிறோம். தத்தத்துவம் என்பதன் பொருள் புரிய வைக்கப்பட்டிருக்கு. ஆத்மாவே பரமாத்மா, பரமாத்மாவே ஆத்மான்னு மனிதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாமே தேவதாவாக, சத்திரியராக, வைசியராக, சூத்திரராக ஆகிறோம் என தந்தை தான் நமக்கு புரிய வச்சிருக்கிறாரு. இப்போது நாம் தேவதை ஆவதற்கு பிராமணராக ஆகியிருக்கிறோம். இதுதான் சரியான அர்த்தமாக இருக்குதுன்னு சொல்லி பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ராமருக்கு ஏன் வில் அம்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சத்யுகத்தில் ராவண ராஜ்யமே இல்லை, எனவே ஐந்து விகாரங்கள் இருக்க முடியாது. அது முற்றிலும் நிர்விகாரி உலகமாக இருக்குது. ராமர் சீதையை கூட பதினாலு கலைகள் சம்பூர்ணமானவர்கள்னு சொல்லப்படுறாங்க. ராமருக்கு ஏன் வில் அம்பு கொடுக்கப்பட்டு இருக்குது? அது ச என்ன, சத்யுகத்தில் மாயையை வென்றவர்கள் வந்து சத்யுகத்திலையும் மாயனுடன் போரிட்டு கொண்டிருப்பவர்கள் திரேதாயுகத்திலையும் வர்றாங்க. ஆனால் இது மனிதர்களுக்கு தெரியாது. அதனால தான் ராமர் கையில் வில் அம்பு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இது இம்சைக்கான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருக்கு அதிக மகிமை இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இந்த ஞானம் ஞானக்கடல் தந்தையிடமிருந்து குழந்தைங்க நமக்கு தான் கிடைக்குது. இந்த தந்தையே ஞானக்கடலாக ஆனந்த கடலாக இருக்கிறாரு. ஞானக்கடலின் மூலமாக நம்ம தான் மேகத்தை நிரப்பி கொண்டு மழையாக பொழியிறோங்கிறாங்க பாபா. நம்ம தான் வந்து ஞான கங்கைகள்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் மகிமையும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நம்மளை தான் பாபா மகிமைப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயம் அல்ப காலத்திற்கானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபாவை நினைவு செய்கிறதுல எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நினைவை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க பாபா. வாயால் சிவபாபான்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை. அன்பானவங்க தனது நாயகனை ஒரு முறை பார்த்ததுமே நினைவு செஞ்சிடுவாங்க. பிறகு புத்தியில் அவருடைய நினைவு தான் வந்துக்கிட்டே இருக்கும். பக்தி மார்க்கத்தில் யார் எந்த தேவதையை நினைவு செய்கிறாங்களோ பூஜை செய்கிறாங்களோ அவர்களுடைய காட்சி ஏற்படும். இதுவும் அல்ப காலத்திற்கானது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு இப்பொழுது எது எதிரிலேயே உள்ளதுன்னு பாபா கேட்குறது என்ன? பாபா கேட்குறாங்க, மரணம் இப்பொழுது நமக்கு எதிரிலேயே உள்ளதுங்கிறாங்க பாபா. ஐயோ என்ற சூழ்நிலைக்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்பட்டுடும். பாரதத்தில் தான் இரத்த ஆறும் ஓடும். உள்நாட்டு போருக்கான சூழலும் தென்படும். த தமோ பிரதானமாகி விடுறாங்க அனைவரும். இப்போது நம்ம சதோ பிரதானமாக ஆயிட்டிருக்கிறோன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் மனிதர்கள் எதை தெரியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ராவண ராஜ்யத்தில் அனைவரும் ஏதும் தெரியாதவங்களாக ஆயிருக்கிறாங்க. எல்லையற்ற நாடகத்தில் நடிகராக இருந்தும் நாடகத்தின் மூன்று காலத்தை தெரியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் நடிகர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. நாம் இங்கு நடிப்பதற்காக வந்திருக்கிறோம்னு நம்ம புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. ஆனால் அவர்கள் நடித்து கொண்டே தெரியாமலேயே இருக்கிறாங்க. இப்போது நான் உங்களை புத்திசாலியாக வைரம் போன்று ஆக்குகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. பிறகு ராவணன் சோழிக்கு சமமாக ஆக்கிடுறான். நான் வந்து தான் அனைவரையும் சேர்த்து அழைத்துட்டு போகிறேங்கிறாங்க பாபா. பிறகு தூய்மையற்ற உலகமும் அழிஞ்சிடும். கொசு கூட்டம் போல அனைவரையும் அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு பாபா மனிதர்கள் தான் நடிகர்கள்ங்கிறதையே தெரியாமையே இருக்காங்க அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாயின் கேட் எப்பொழுது திறக்கிறது எப்பொழுது மூடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் எப்பொழுதும் சுயம் தங்களை கருவின்னு நினைத்து நடக்கிறாங்களோ அவங்களுக்கு இயல்பாகவே டபுளைட் ஸ்திதியின் அனுபவம் ஏற்படும். செய்பவரும் செய்விப்பவருமாக செய்வித்து கொண்டிருக்கிறார். நான் கருவியாக இருக்கிறேன். இதே நினைவினால் வெற்றி ஏற்படுதுங்கிறாங்க பாபா. நான் என்ற தன்மை வந்துவிட்டது என்றால் மாயின் கேட்டு திறந்துவிட்டது.
நிமித்தம்னு புரிந்திருக்கும் போது மாயை வென்றவராக நம்ம ஆயிடுறோங்கிறாங்க பாபா. மாயின் கேட்டு மூடிவிடும், அதனால் நிமித்தம்னு புரிந்திருக்கணுங்கிறாங்க பாபா. மற்றும் டபுள் லைட் கூட ஆகிவிடுறீங்க, கூட கூடவே வெற்றியும் அவசியம் கிட்டுதுங்கிறாங்க. இதே நினைவு நம்பர் ஒன் ஆவதற்கான ஆதாரமாக ஆகிவிடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது வெற்றி சுலபமாக கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, திரிகாலதரிசி ஆகி ஒவ்வொரு செயலையும் செய்தோம் அப்படின்னா வெற்றி சுலபமாக கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.